Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் snacks தாங்க பார்க்க போகிறோம். ப்ரெட்டை வச்சு எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாங்க. இப்போ அதுக்கு வந்து கடலை மாவு கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. கடலை மாவு வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு 1/4 கப் போல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 பிரெட்டு பண்ணுற அளவுக்கு எடுத்திருக்கேங்க. 4-5 பிரெட்டு பண்ணுற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்கங்க, பல்லாரி வெங்காயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி 2 முட்டை, உங்களுக்கு எவ்வளோ ப்ரெட்டு போட போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ வந்து 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக உப்புங்க, அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூளுங்க, பெப்பர் பவுடர் கொஞ்சம், கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துருங்கங்க. நல்லா கலக்கி நல்லா ஸ்மூத்தாக வந்துடுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கிருங்கங்க. பாருங்கள், நல்லா கலக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்களா, இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ப்ரெட்டு வந்து எடுத்திருக்கேன். ப்ரெட்டை வந்து இதை முன்னாடி பின்னாடி நல்லா மூழ்கிற அளவுக்கு முக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவு முக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே தோசை தவாவில் போட்டுடலாம். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூடங்க. கொஞ்சம் வயிறு கூட நிறைஞ்சிரும் நமக்கு. இது 2 ப்ரெட்டு சாப்பிட்டாலே போதும். காஃபியை குடிச்சிட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு தாங்க. பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வீட்டில். இப்போ 2 போட்டிருக்கேன். அடுத்து 4 ப்ரெட்டு தாங்க மொத்தத்தில் எடுத்திருக்கேன். 4 ப்ரெட்டுக்கு மட்டும்தான் நான் வந்து இது மாவை கரைச்சிருக்கேன். இப்போ இதை போட்டுடலாம்.
நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட மிக்ஸ் பண்ணான்னா பட்டர் வச்சு கூட நீங்கள் வந்து தோசைக்கல்லில் வந்து பட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து இந்த இதை ப்ரெட்டை வச்சுக்கலாங்க. எனக்கு வந்து பட்டர் ஸ்மெல் பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க. ப்ரெட்டை ரெண்டு ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு சாஸ் வச்சு சூப்பராக சாப்பிட்ற வேண்டியது தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களுக்கும் நீங்கள் வந்து இது ஸ்நாக்ஸாக கொடுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. பிரெட் பஜ்ஜின்னு கூட இதை நீங்கள் சொல்லிக்கலாங்க. எண்ணெயில் மொத்தமாக போட்டு நம்ம வந்து இது பண்ணி எடுப்போம். அப்படி இல்லாமல் இது வந்து தோசைக்கல்லில் போட்டு தவா ஃப்ரை மட்டும் பண்ணி எடுத்துருக்கோங்க. அவ்வளோதாங்க. என்னோடய சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.